கடல் கண்ணியை நேர்ல பாத்திருக்கீங்களா? ஜனவரி 13 இருந்து ஜனவரி 17 வரை நம்ம VGP kingdom நடத்துற அண்டர் வாட்டர் டனல் அக்வாரியம்க்கு வந்தா கடல் கண்ணியை நேர்லயே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படிங்கிற மாதிரியே 3 பேரு திரும்ப திரும்ப அதே வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓஹோ!
நம்மளும் திரும்ப திரும்ப பல வருஷமா அதே செய்தி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த சீரியல்ல தொடர்கதையா போய்கிட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி அரசியல தொடர்கதையை நடத்திக்கிட்டு இருக்காங்க இந்த மும்மூர்த்திகள்.
ம். அப்படியா? யார் அந்த 3 பேரு?
பார்த்தலாமா?
ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
நீங்க என்னதான் ட்விஸ்ட் வச்சாலும் தம்ப பார்த்தே அந்த மும்மூர்த்திகள தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க.
அதான் மறந்துட்டேனேப்பா.
ம்.
சரி, ஓகே. OPS வந்து அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தாரு, இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி இருந்தாங்க. 2 பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு ஒரு கட்டத்துல வழக்கு மேல வழக்கா போட்டு அதுல ஜெயிச்சு தேர்தல் ஆணையம் இப்ப வந்து பொதுச் செயலாளராக அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அங்கீகாரம் செஞ்சுட்டாங்க.
ம்.
இருந்தாலும் கூட விடமாட்டான் இந்த கோட்டைசாமின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து நான் கட்சி சின்னத்தை பயன்படுத்துவேன், என்னை கட்சியை விட்டு நீக்கினது வந்து செல்லாது அப்படிங்கிற மாதிரி OPS இன்னும் வழக்கு மேல வழக்கு தான் வந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. அதுல இப்ப 2 வழக்கு போய்கிட்டு இருக்கு. ஒரு வழக்கு கட்சியை விட்டு நீக்கினது செல்லாது அப்படிங்கிறதுக்கான ஒரு வழக்கு, அது பிரதான வழக்கு.
ம்.
அதுல கிளை பிரிவு மாதிரி இன்னொரு வழக்கு. அதுல என்னன்னா அந்த வழக்கு தீர்ப்பு வர வரைக்கும் நான் வந்து அதிமுகவுடைய பெயர், கொடி, சின்னம், லெட்டர் பேட் எல்லாத்தையும் நான் பயன்படுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு. அந்த வழக்குல தனி நீதிபதி என்ன சொல்லிட்டாருன்னா அதை நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை விதிச்சிருந்தாரு.
ம்.
இல்ல இல்ல நான் வந்து பயன்படுத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் உயர் நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சிருந்தாரு. இன்னைக்கு வந்து இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு அதுக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இனி இந்த வழக்க பிரதான வழக்கு ஒண்ணு இருக்குல்ல, குழம்பிட்டனா இல்ல கரெக்டா தானே பேசுறாங்க, பிரதான வழக்குக்குள்ளார இதை ஆட் பண்ணிக்கோங்க, அது வரைக்கும் நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்காங்க.
ஆமா. சொல்லுங்க, சொல்லுங்க.
அது பயன்படுத்தக்கூடாது, அவ்வளவுதான்.
ஓ! எப்படியும் பயன்படுத்தக்கூடாது. புண்படுத்திக்கிட்டே இருக்காங்கல்ல அவர.
அதான் இதுக்கு இல்லையா சார் ஒரு ஹிட்டு.
ம். இது
2 வருஷமா இந்த பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா. இது மாரி 4, 5 வருஷமா ஒரு பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு. அந்த முரசொலி இடம் இருக்குது பஞ்சமி நிலம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சார்புல தேர்தல், அதாவது தேர்தல் ஆணையம் இல்ல, தேசிய SC/ST ஆணையத்துக்கு வந்து ஒரு புகார் கொடுத்திருந்தாங்க. அதுல அவங்களுமே வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தாங்க, நாங்க வந்து ஆய்வு பண்ணணும்ட்டு. அவங்க ஆய்வு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க. இவங்க முரசொலி தரப்புல இருந்து, திமுக தரப்புல இருந்து. அங்க வந்து அது பஞ்சமி நிலம் கிடையாது, அஞ்சுகம் பதிப்பகத்தோட நிலம்லாம் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இது அரசியல் உள்நோக்கத்தோட தேசிய SC/ST ஆணையத்தை வச்சு இவங்க விளையாடுறாங்க அப்படின்லாம் வாதங்களை வச்சிருந்தாங்க. இந்த வாதங்கள்லாம் கேட்டு முடிச்ச நீதிபதி SM Subramaniam என்ன சொல்லிட்டாருன்னா, இல்ல விசாரிக்கலாம், நீங்க தேசிய SC/ST ஆணையம் வந்து இதை விசாரிக்கலாம், புதுசா நோட்டீஸ் அனுப்பிச்சு ஃபர்ஸ்ட்ல இருந்து விசாரிங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால முரசொலி நில விவகாரம் திரும்ப பிரச்சனையா இருக்கு.
ஓகே, அதுக்கப்புறம் இன்னொரு விவகாரம், செந்தில் பாலாஜி விவகாரம்.
ஆமா.
இலாக்கா இல்லாத அமைச்சராக கடந்த 7 மாதங்களாக புழல் சிறையில் இருக்காரு. அங்க இலாக்கா இல்லாத அமைச்சராக என்ன வேலை பார்க்கறாருங்கிறது அவருக்கு தான் வெளிச்சம்.
ம்.
என்னன்னா, அவர் வந்து நீதிமன்ற காவல் 14 முறை நீட்டிக்கப்பட்டிருக்கு. இப்ப ஜனவரி 22 வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கு அவருடைய நீதிமன்ற காவல்.
ஓ! ராமர் கோயில் திறப்பு வரை நீங்க உள்ளதான் இருக்கணும்னு இருக்காங்களா?
இல்ல, நாளைக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்கு இதுல.
ஆமா, நாளைக்கு ஜாமீன்.
நாளைக்கு வந்து ஜாமீன் மனு மீதான தீர்ப்பு வந்து வரப்போகுது.
ம்.
அள்ளி என்ன சொல்ல போறாங்க நீதிபதி அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஆமா. கொஞ்சம் ம்.
அதுக்கு நடுவில் என்னன்னா, இப்ப நாளைக்கு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி அமலாக்கத்துறை என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அசோக்கை காணவில்லை, அதனால ஜாமீன் கொடுக்க கூடாது, அவர் 6 மாதமா எங்க போனாருன்னே தெரியல, இவர் வெளிய விட்டீங்கன்னா அமைச்சராக இருக்காரு, இலாக்கால அமைச்சராக இருக்காரு, சாட்சியெல்லாம் கலைச்சிருவாரு, அதனால ஜாமீன் கொடுக்க கூடாது அப்படிங்கிறதான் நீதிமன்றத்துல வாதங்கள் வச்சுட்டே இருக்காங்க அமலாக்கத்துறை தரப்புல இருந்து.
ம். ஓ!
இப்ப என்னன்னா, நாளைக்கு வரப்போதில்ல, அதுக்கு முடிவு வரப்போதில்ல.
அவங்க ம்.
இன்னைக்கு ஐடி என்ன அப்படிங்கிறாங்கன்னா, அசோக் செந்தில் பாலாஜியோட சகோதரர் கரூர் ஒரு பங்களா கட்டிக்கிட்டு இருந்தார்ல, அந்த பங்களாவுக்கு இன்னைக்கு வந்து ரைடு போயிருக்காங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி வந்து அவருடைய வீடு அலுவலகத்துல ரைடு வந்து பண்ணாங்க. இன்னைக்கு வந்து புது பங்களால போய் ரைடுலாம் போயிட்டு அவங்க நோட்டீஸ் ஒட்டிருக்காங்க, அசோக் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும், நீங்க வந்த உடனே அமலாக்கத்துறை ஐடிக்கு வந்து விளக்கத்தை கொடுக்கவும்.
ஓ! ம். இது ஆஜராகணும். ம்ஹ்ம். ஆனா இவங்க ஐடி, இடி இந்தியா ஃபுல்லா இருக்காங்க. அவங்களால கண்டுபிடிக்க முடியல அசோக்க.
அது தெரியும், இப்ப கண்டுபிடிச்சிட்டோம்னா அப்புறம் ஜாமீன் இவர் கிடைச்சிருச்சுன்னா என்ன பண்றது?
ம். ம். ஓ!
இதை சொல்லி தானே வந்து அவரை ஒண்ணு லாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்படி. ம். ஆமா. ஆனா தேடுதல் வேட்டையில இருக்காங்க இன்னும்.
ஆனா என்னன்னா, ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, மடியில கனம் இருந்தா வழியில பயம் இருக்கும் அப்படிம்பாங்கல்ல.
ம். ம். ம்.
அப்ப ஏதோ பயம் இருக்குல்ல அசோக்குக்கு, அதனாலதானே தலைமறைவா இருக்காரு.
இருக்கு. ஆமா. தலைமறைவா இருக்காரு. அவர கண்டுபிடிக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இடி.
இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு? செந்தில் பாலாஜி ஜாமீனுக்கும் ஒரு எண்டு கிடையாது, அசோக்குமார் காணாம போனதுக்கும் ஒரு எண்டு கிடையாது.
இதுக்கு இல்ல என் ஆமா. இன்னொன்னுக்கும் ஒரு எண்டு கிடையாம போயிட்டு இருக்கு. என்னன்னா, ஆளுநர் வந்து இந்த சர்ச்சையில சிக்கிட்டே இருப்பாரு. இப்போ கொஞ்ச நாளா சர்ச்சையே இல்லாம இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது தான் ஒரு புது சர்ச்சை இன்னைக்கு வந்திருக்கு.
ம். ம்.
இன்னைக்கு காலையில கிளம்பி சேலத்துக்கு போனாரு ஆளுநர் RN Ravi. அங்க போயிட்டு அந்த பெரியார் பல்கலைக்கழகத்துல அலுவலர்களோட சந்திப்பு நடத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சொல்லும் போதே வந்து அங்க இருக்கிற திமுக மாணவர் அணி, அப்புறம் பெரியார் பல்கலைக்கழகத்துல இருக்கிற ஆசிரியர் சங்கங்கள்லாம் கருப்பு கொடி போராட்டம்லாம் பண்ணாங்க. ஏன்னா இவர் அந்த மோசடி வழக்குல வந்து கைதாகி ஜாமீன்ல வந்திருக்காருல்ல துணைவேந்தர் ஜெகநாதன், அவரை போய் சந்திக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பரவுச்சு.
ம்.
போனாரு, இறங்குனாரு, பூங்கொத்தை கொடுத்து வரவேற்று துணைவேந்தரை இப்ப சந்திச்சு ஆலோசனை நடத்திட்டு இருக்காரு. வெளியில கருப்பு கொடி காட்டினா திமுக உள்ளிட்ட அந்த கூட்டணி கட்சியினர்லாம் இப்ப போலீஸ் வந்து கைது பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
ஸோ ஒருத்தர் வந்து ஒரு மோசடி வழக்குல கைதானவரை ஒரு ஆளுநர் சந்திக்கலாமா அப்படிங்கிறது திரும்ப ஒரு சர்ச்சையாயிருக்கு.
ம்.
அதுல வந்து திரும்ப மாட்டியிருக்காரு RN Ravi.
இதுலயும் வந்து திருப்பியும் திமுகவுக்கும் ஆளுநருக்கும் ஒரு பஞ்சாயத்து. இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு?
கண்டிப்பா எண்டு கிடையாது. ஏன்னா இன்னும் ஆட்சி காலம் இருக்கிறனால சண்டை போட்டே தான் இருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு காலையில வந்து என்ன பண்ணிட்டாங்க, இவர் சேலம் பல்கலைக்கழகத்துக்கு போறாருன்னு தெரிஞ்ச உடனே அங்க இருக்கிற துணைவேந்தர் அலுவலகம், பதிவாளர் அலுவலகம், அப்புறம் அந்த பியூட்டர்னு ஒரு நிறுவனத்துலதான் இவர் இவர் பேர்ல வந்து ஆரம்பிச்சு மோசடி பண்ணிட்டாருங்கிறது தான் வழக்கே.
ம்.
அந்த இதுக்கும் அவர் அங்கேயே ஒரு ஆஃபீஸ் கொடுத்திருந்தார்ல, நீங்க வாங்க இங்கேயே வச்சுக்கலாம்னு தனியார் நிறுவனத்துக்கு பல்கலைக்கழகத்துக்குள்ளே அந்த ஆஃபீஸு, இந்த மாதிரி ஒரு 6 இடங்கள்ல தமிழ்நாடு போலீஸ் வந்து ரெய்டு பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
ஸோ அந்த டைம்ல தான் இவர் அங்க போயிருக்காரு, போய் அந்த சந்திப்பையும் நடத்தியிருக்காரு.
ஓகே. ஆக்சுவலி சேலத்துல தரையிறங்கிறதுக்கு முன்னாடி 3 டைம் வட்டமிட்டுட்டே இருந்தான் விமானத்துல.
அப்படியா?
இது கொஞ்சம் டிலே ஆயிருக்கான் இறங்குறதுக்கு.
எதுக்கு? ஓ,
கருடன் வட்ட அடிக்கிற மாதிரி.
மேல இருந்தே பார்த்திருக்காரா? கருப்பு கொடியெல்லாம் காட்டுறாங்களா? Vikatan.com அந்த இணையதளம் வந்து தமிழ்ல நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. இப்போ முதல் முறையா ஆங்கிலத்துல வந்து நம்ம அடியெடுத்து வைக்க போகுது விகடன். அதுக்கான டெஸ்டிங் தான் போயிட்டு இருக்கு. முதல் முறையா நம்ம IPS நேயர்கள் தான் அதை பார்க்க போறீங்க. அதுக்கான லிங்க் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு. அதை பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எங்களுக்கு கமெண்ட் மூலமா தெரிவிச்சிங்கன்னா அதுல நாங்களும் வந்து மேம்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம்.
நம்ம அதை பெருமையோடு வந்து சொல்லிக்கிறோம். முதல் முறையா நீங்க தான் வந்து பார்க்க போறீங்க.
ம்
அதுக்கப்புறம் வரும் தமிழ்நாடு அரசு தலைமை வழக்கறிஞரா ஆர் சண்முகசுந்தரம் இருந்தாரு.
ம்
சில தினங்களுக்கு முன்னாடி தனிப்பட்ட காரணங்களுக்காக நான் ராஜினாமா பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு முதலமைச்சர்கிட்ட சொல்லி ராஜினாமா பண்ணிட்டாரு. இப்ப அந்த பதவிக்கு யார் வரப்போறானா, PS Raman வரப்போறாரு. இவர் வந்து 2006ல இருந்து 2011 வரைக்கும் திமுக ஆட்சி காலகட்டத்துல இதே வந்து அரசு தலைமை வழக்கறிஞரா இருந்தார்.
ஓகே
திருப்பி அவர் தான் வந்து போயிருக்கு.
ஓகே
ஆர் சண்முகசுந்தரம் கட்சியோட லீகல் விங்கை வந்து வழிநடத்துவாருங்கிற ஒரு தகவல் தான் அறிவாலயத்திலிருந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஆமாங்க, நிறைய கொஞ்சம் குளறுபடிகள்லாம் இருக்கான்.
ஓகே.
அதனால முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோளுக்கு இணங்க இதை வந்து அவர் ராஜினாமா பண்ணிட்டு கட்சி பணி முக்கியம் பதவி விடன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறதா வந்து தகவல் வெளியாகிக்கிட்டு இருக்கு.
ம்
இன்னும் நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கா இல்லையா?
ஓகே. ஆமா, மேயர்கள் பிரச்சனை வேற இப்போ பெருசா இருக்கு. ஒரு பக்கம் மதுரையில துணை மேயர், இன்னொரு பக்கம் நெல்லையில வந்து மேயர் பிரச்சனை.
ஆமா, மதுரையில துணை மேயரா இருக்காரு நாகராஜன். அவருடைய வீடு அலுவலகத்துல புகுந்து சில மர்ம நபர்கள் வந்து தாக்குதல் நடத்தினாங்க, கொலைவெறி தாக்குதல் நடத்தினாங்க. அதற்கு பிறகு CPM நிர்வாகிகள் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அதுல பேசின சு வெங்கடேசன், நிச்சயமா கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், இதுல திமுக கட்சிக்காரங்களுக்கும் தொடர்பு இருக்கு, முதல்வர் இதுல வந்து தலையிட்டு இது பிரச்சனையை வந்து முடிச்சு விட்டுறணும், சமூக விரோதிகளை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருந்தாரு. இப்ப என்னன்னா திமுகவுடைய வட்ட
ம்
செயலாளர் கண்ணன் முத்துவேல், இவங்க 2 பேர் உள்ளிட்ட 6 பேர் மீது வழக்குகள் வந்து பாயப்பட்டிருக்கு.
ம் ஓகே.
அவர் நாகராஜனே சொல்லியிருந்தாரு, இதுக்கு பின்னாடி திமுக காரங்க தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி CPM DMK ஒரு சின்ன உரசல் இருந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப திமுக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா வந்து அவங்க என்ன சொல்றாங்க, இது மேம்போக்கா இருக்கக்கூடாது இந்த விசாரணை, உண்மையாலுமே தண்டனை கொடுக்கணும், அதே மாதிரி அந்த 2 வட்ட செயலாளர்களையும் நீக்கணும், அப்படி நீக்கலைன்னா நாங்க முதல்வர்கிட்ட வந்து முறையிடுவோம்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஆமா.
அங்க மாவட்ட செயலாளர்னா கோ தளபதி, இப்ப அவர் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்காரு மதுரையில.
ம் ஓகே. சொந்த கட்சிக்காரங்கன்ட்டு காப்பாற்ற நினைக்காம நடவடிக்கை எடுக்கணும்.
ம்
இன்னொரு பக்கம் வந்து சொந்த கட்சிக்காரங்களுக்கு எதிராக திமுக கவுன்சிலரே வந்து திரும்பியிருக்காங்க. அதுதான் நெல்லையில. நெல்லை மேயர் சரவணன் ஆரம்பத்துல இருந்தே திமுக கவுன்சிலர்களுக்கும் அவருக்கும் பிரச்சனை, நம்ம நிறைய பேசியிருக்கோம். இப்போ என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அங்கே 44 கவுன்சிலர்கள் வந்து திமுகவை சேர்ந்தவர்கள், மொத்தம் 55 பேர்ல அதில் 38 பேர் வந்து அவர் மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க.
ம்
ஏற்கனவே வந்து நெல்லை மேயர் சரவணனுக்கும் அங்க பாளையங்கோட்டை எம்எல்ஏவா இருக்கிற அப்துல் வஹாப் இவங்க 2 பேரும் ஒரே கட்சியில இருந்தா கூட உள்ள ஒரு பனிப்போர் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற பேச்சு தான் இருந்தது. இவரு ஆதரவா தான், அப்துல் வஹாபுக்கு ஆதரவா இருக்கிறதுனால தான் இந்த கவுன்சிலர்கள் எனக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு அவரு நெல்லை மேயர் சரவணன் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. இந்த பிரச்சனையில இப்ப நம்பிக்கையில்லா தீர்மானம் வரையும் வந்துட்டதுனால தங்கம் தென்னரசு அமைச்சர், அவர் தான் பொறுப்பு அமைச்சர், அவரை வந்து அனுப்பிச்சிருந்தாங்க இங்க இருந்து தலைமையில இருந்து. அவர் அங்க போய் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி சுமூகமா தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதுல ஒரு அப்டேட் என்னன்னா, அந்த கவுன்சிலர்கள் வந்து 3 குழுக்களா, அப்துல் வஹாப் தலைமையில 3 குழுக்களா திருநெல்வேலியில இருந்து வெளி மாவட்டங்களுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்களாம். நாளைக்கு வந்து அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துல வாக்கெடுப்பு நடக்க போகுது, அதுல இவங்கெல்லாம் வாக்களிக்க வேணாம், சுமூகமா இந்த பிரச்சனையை முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் கூட்டிட்டு போறதா சொல்றாங்க. பொதுவா எம்எல்ஏக்களை தான் இந்த மாதிரி ஏதாவது ரிசார்ட்ல தங்க வைப்பாங்க. இப்ப இந்த விஷயத்துல கவுன்சிலர்களையும் புது ஃபார்முலாவை ஓபன் பண்ணி விட்டுருக்காங்க.
திராவிட மாடல்.
ஆமா.
ஆமா, இன்னொரு பக்கம் அண்ணாமலை தர்மபுரி பாப்பிரெட்டி பட்டியில போய் வந்து என் மண் என் மக்கள் நான் யாத்திரை போறேன்னு சொல்லிட்டு லூர்து, புனித லூர்து அந்த ஆலயத்துக்குள்ள தேவாலயத்துக்குள்ள போக முயற்சி பண்ணாரு, மாலை அணிவிக்க முயற்சி பண்ணாரு.
ம். ம்.
அந்த சமயத்துல அந்த ஏரியா வாசிகள் சில பேர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. மணிப்பூர்ல கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்டுட்டே இருக்காங்க, அதுக்கு மத்திய மாநில அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது, இது புனிதமான இடம், நீங்களாம் உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாக்கிய தகராறு நடந்ததாங்க. அங்க வந்து அண்ணாமலை நான் 10,000 பேரை இறக்கி கட்டவா, 10,000 பேர் இறக்கி தர்ணா பண்ணவா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு.
ம்.
அதனால கார்த்திக் அப்படிங்கிற நபர் வந்து காவல்துறையில புகார் கொடுத்திருந்தாரு. இப்ப அதன் அடிப்படையில 3 வழக்குகள் அண்ணாமலை வந்து பாயப்பட்டிருக்கு. பகைமை மற்றும் வெறுப்புணர்வு வந்து தூண்டுறது, பொது அமைதி குந்தகம் வந்து விளைவிக்கிறது உள்ளிட்ட 3 வழக்குகள் பாயப்பட்டிருக்கு அண்ணாமலை மீது.
ம். ம். ஓகே, ஐபிஎஸ்க்கு வந்த சோதனை அது. ஐபிஎஸ்ன்னு அவரை சொன்னேன். அவர் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி இல்லை, அவர் வந்து இப்போ இன்னொரு சர்ச்சையிலையும் சிக்கியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, மதுக்கடைகள்லாம் இருக்கவே கூடாது, 25% 50% படிப்படியா பாஜக ஆட்சிக்கு வந்தோம்னா நாங்கள் குறைச்சிருவோம், ஆனா வந்து எல்லா பக்கமும் கள்ளுக்கடைகளை திறந்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவுமே வந்து கல்லுங்கிறதும் ஒரு மது வகையில வந்தது தானே, அது மட்டும் எப்படி சரியா இருக்குங்கிற விவாதம்லாம் இப்போ சமூக வலைதளத்துல போயிட்டு இருக்கு.
இவர் வந்து யாரும் இங்க குடிக்கக்கூடாது அப்படின்னா ஒரு இடத்துல மேடையில பேசிக்கிட்டு இருந்தாரு. இவரை வித்து குடிப்பேன் அப்படிங்கிறாரு இவரு.
கல்லு குடிக்கலாம் அப்படிங்கிறாரு. இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, இன்னைக்கு கிருஷ்ணகிரியில வந்து காவடி எடுத்து ஆடிக்கிட்டு இருக்காரு. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது காவடியை வச்சு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு.
எது காவடி எடுத்தா முருகனுக்கா?
காவடியை வச்சு ஆடிட்டு
இப்பெல்லாம் ராமருக்கு தானே இப்ப எல்லாம் காவடி எடுத்துட்டு இருக்காங்க இந்தியா முழுவதும்.
ஆமா, எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவர் வந்து இன்னைக்கு ஆமா வேற மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காரு.
வேற ட்ரெண்டை ஃபாலோ பண்றாரு அண்ணாமலை.
இவர் போவாருன்னு நினைக்கிறேன் அங்க ராமர் கோயிலுக்கு. இன்னொரு பக்கம் வந்து இங்க இவர் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வேற ஆளுநரோட ஒரே பிளைட்ல போனதெல்லாம் சொல்றாங்க.
அவர் என்ன சொல்லியிருக்காரு எடப்பாடி, ராமர் கோயிலுக்கு எந்த மதத்துக்காரங்க வேணாலும் போய் சாமி தரிசனம் பண்ணலாம், எந்த ஜாதிக்காரங்க வேணாலும் போகலாம்,
ம். ம். போகலாம், உள்ள விடுவாங்களா அப்படின்னு கேட்கிற கேள்வி இருக்குல்ல.
எந்த விதமான வேறுபாடும் அங்க பாக்குறது கிடையாது. இன்னும் போகவே இல்லை, இன்னும் கோயிலே திறக்கல, அதுக்கு முன்னாடி இவரே ஜட்ஜ்மெண்ட் எழுத ஆரம்பிச்சிருக்காரு.
ம். இவரே சொல்லிடுறாரு.
அதை தாண்டி என்னன்னா நீங்க போவீங்களாங்கிறதான் கேள்வி.
ம்.
அதுக்கு என்ன சொல்றாருன்னா, எனக்கு கால் வலிங்க, நான் போனாலும் போகலாம், பிஜேபி வலிக்காம ஒண்ணு சொல்றாரு அவரு.
ம்.
கால் வலிச்சா கூட பிஜேபிக்கு வலிச்சிடக்கூடாதுன்னு பாக்குறாரு.
அதான் ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும். வெளியே வந்ததுக்கு பிறகு ஒரு டைமாவது பிஜேபி திட்டி பேசியிருப்பாரா அவரு?
ம் ம்
எடப்பாடி பழனிசாமி திமுக எவ்வளவு திட்டுறாரு, கூட்டணி இல்லை அப்படின்னு எஸ்டிபிஐ மாநாட்டுல பேசுறாருல, என் பிஜேபி ரெண்டு வார்த்தை பேச வேண்டியதானே அங்க?
ம் இல்ல, அது பேசியிருக்கலாம், கொஞ்சம் வலிச்சிருமேன்னு பார்த்திருப்பாரு. இன்னொரு பக்கம் வந்து இந்த ராமர் கோயிலை பத்தி பேசும்போது இவங்க இருக்காங்கல்ல, காங்கிரஸ் தரப்புல இருந்து ஜெய்ராம் ரமேஷ் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுல வந்து அழைப்பு வந்தது மல்லிகார்ஜுனா கார்கே, அப்புறம் வந்து சோனியா காந்திக்கெல்லாம் அழைப்பு வந்தது. அவங்களாம் ஆனா கலந்துக்க மாட்டாங்க, இதை புறக்கணிக்கிறாங்க. ராமர் வந்து எல்லாருக்குமான ஒரு கடவுள், ஆனா இவங்க ஏதோ பிஜேபி RSS Vishwa Hindu பரிஷத்லாம் அவங்களோட விழா மாதிரி இது ஒரு அரசியல் ஆதாயத்தோட நடத்திட்டு இருக்காங்க. அதுவும் இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷனே முடியல, முடியறதுக்குள்ள தேர்தலுக்கு முன்னாடியே திறக்கிறாங்க இந்த கோயிலை, இதெல்லாம் அரசியல் உள்நோக்கம் கொண்டதுன்னு சொல்லி புறக்கணிச்சிருக்காங்க.
நம்ம நேயர் ஒருத்தரவங்க வந்து ஃபுல்லா சுத்தி பார்த்துருக்காங்க. அவர் சொன்னாரு 10% தாங்க முடிஞ்சிருக்கு அங்க கட்டுமான பணியே, அதுக்குள்ள உள்ள போறதுக்கே 3 கட்ட சோதனை நடத்தி தான் உள்ள வந்து விட்டாங்களாம்.
ம் ம் அப்படியா? ம்
பட் கட்டுமானமே முடியாத ஒரு கோயில் தான் கும்பாபிஷேகமான ஒரு கேள்வி இருக்கு.
ம்
இன்கேஸ் தமிழ்நாட்டுல மட்டும் இதை பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்து அறநிலைத்துறையே வேணாம் அப்படின்ட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க பண்ணலாம் அது.
ஆமா. இது வந்து ம்
இன்னொரு விஷயம், மோடி தான் வந்து முதல்ல ஆராத்தி எடுக்க போறாராம். இப்ப நம்ம கோயில யார் வந்து ஆராத்தி எடுப்பா? அர்ச்சகர்கள் தான் எடுப்பாங்க.
ம் ம்
வேற யாராவது போக முடியுமா? எவ்வளவு திட்டு திட்டுவாங்க. அதுலயுமே ஆகம விதி.
இல்ல, இதுக்கே சில சங்கராச்சாரியார்கள், சில மடாதிபதிகள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. மோடி வந்து அங்க இருக்கிறதுக்கு நாங்க வரமாட்டோம் அப்படின்ட்டு.
அர்ச்சகர்கள் போகலாம், மோடி ஏன் போய் அங்க ஆராத்தி எடுக்கணும்?
ம்
போய் சாமி கும்பிட போலாம்ல. ஆல்ரெடி யூடியூபரா இருக்காரு, அர்ச்சகரா மாறுறாரா?
ம் ஆமா, கூடுதல் பொறுப்பு அவருக்கு இருக்குங்கிற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. அதுதான் எல்லாமே தேர்தலை நோக்கி தான் கணக்கு இருக்குங்கிறதான் எதிர்கட்சிகள் சொல்றது. இப்ப சமாஜ்வாடி கட்சியில இருந்து ம்
ஆனா இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இதுக்கும் திரௌபதி முர்முக்கு அழைப்பு கிடையாதான்.
ஆமா,
எதிர்கட்சிகளெல்லாம் கூப்பிடுறாங்க, ராகுல் காந்தி கூப்பிடுறாங்க, கார்கே கூப்பிடுறாங்க, எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க, வெளிநாட்டுல இருக்கவங்களாம் கூப்பிடுறாங்க.
கங்கனா ரணாவத்லாம் கூப்பிடுறாங்க.
55 நாடுகள்ல கோலாகலமா திருவிழா மாதிரி இதை பண்ண போறாங்களாம்.
ம்
ஆனா இந்தியாவுடைய முதல் குடிமகள் திரௌபதி முர்முக்கு அழைப்பு கிடையாது. ஜனநாயக கோயிலுக்கும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க, ராமர் கோயில் திறப்பு விழாவும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க. ஆனா இந்தியாவுடைய முதல் குடிமகள் யாரு?
என்ன திரௌபதி முர்மு. அது வந்து இவங்க தான் அதை பழங்குடி இனத்துல இருந்து கொண்டு வந்திருக்கோம்லாம் பெருமையா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா எதுக்கும் அழைப்பு கிடையாது. இப்ப சமாஜ்வாடி கட்சியோட தலைவர் அகிலேஷ் யாதவும் வந்து நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் ஆனா அது புது புது உருட்டா உருட்டியிருக்காரு. ஏன்னா அந்த விஹெச்பியோட தலைவர் அலோக் குமார் தான் வந்து அழைப்புதல் கொடுத்தாராம். அவர் யாருன்னே எனக்கு தெரியாது, தெரியாதவங்க கொடுக்குற அழைப்புதலுக்குலாம் வர முடியாதுங்கிற மாதிரி உருட்டியிருக்காரு. ஆனா அவருமே இதை சொல்லியிருக்காரு, இவங்க வந்து சிறுபான்மையினர்களுக்கு எதிராகவும் இருக்காங்க, மதத்தை வச்சு அரசியல் பண்றாங்கிற மாதிரி பாஜகவுக்கு எதிராகவும் அகிலேஷ் யாதவ் பேசியிருக்காரு.
அதான் பிஜேபி இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா சொல்றாங்க, ஏன் முதல் குடிமகளை கூப்பிடல, குடியரசுத் தலைவரை கூப்பிடல அப்படின்னா அது விழா கமிட்டியோட முடியும். அப்ப அந்த விழா கமிட்டி தான் அந்த தேர்வு, அந்த ரயில் நிலையத்துக்கு பேரை மாத்தினாங்களா?
ம்
இப்ப அந்த விழா கமிட்டி தான் இப்ப அகமதாபாத்ல இருந்து அயோத்திக்கு முதல் பிளைட் வந்து இன்னைக்கு இறங்கியிருக்கு.
ம்.
அதுல ராமன், லட்சுமணன், சீதா, அனுமார் வேஷம்லாம் போட்டுட்டு பிளைட்ல ஏறி இருக்காங்க.
சேக்கிழார் வந்தாரா?
அவர் தானே எழுதினாரு கம்பராமாயணத்தை, அவரும் வரணும்ல. அந்த கெட்டப்ல யாரும் வரலையா?
இந்தியாவுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்தியாவில் இருக்கிற 50 கோடி மக்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்கான்.
ம்.
அதெல்லாம் ஓகே தான்.
ம்.
அக்கௌண்ட்ல எவ்வளவு பேர்கிட்ட பணம் இருக்குங்கிறது தான் முக்கியம்.
பணம் போட்டா கூட மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு எடுத்துடுறாங்க. மானியம் போடுறேன்னாங்க, போடல கேஸுக்கு.
ஆமா, அதே மாதிரி இந்தியாவில் இருக்கிற இப்ப 37% பேர் வந்து மாலத்தீவ்ஸ்க்கு போறதை வந்து ரத்து பண்ணாங்களாம் டிக்கெட்டை.
ஓ!
இந்தியாவில் இருக்கிற எவ்வளவு பேர் பாஸ்போர்ட் வச்சிருப்பாங்க? பாஸ்போர்ட் வச்சிருக்க எல்லாரும் முதல்ல ஒரு
மாலத்தீவுலாம் போற நிலைமையிலே அங்க விலைவாசி இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா,
சொல்லலாம்ப்பா, அதுக்கு நீ ஏக்கர் கணக்குல நீங்க சொல்லுவீங்க.
இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, மாலத்தீவை போட்டோவை எடுத்து போட்டே லட்சத்தீவு லட்சத்தீவுன்னு எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அது போறதெல்லாம் பிஜேபி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
எது போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அது ஒரு ப்ரொபகாண்டா, அதுல கூட லட்சத்தீவு எடுத்து போட்டு நீங்க ப்ரொபகாண்டா பண்ணுங்க.
அதுதான்.
அதுக்கு மாலத்தீவு போட்டோ எடுத்து லட்சத்தீவுன்னு சொல்றதா?
ஜி எடுத்ததே இப்ப லட்சத்தீவா இல்ல மாலத்தீவான்னு ஒரு சந்தேகம்.
இல்ல இல்ல இல்ல, அது லட்சத்தீவு தான்.
அது லட்சத்தீவு தானே? ஓகே.
ஜி வந்து என்னைக்கு ஏமாத்திருக்காரு மக்களை?
ம். கண்டிப்பா இல்ல. அது பண்ண ம்.
அவரு சொன்னா அது உண்மை, நேர்மை, நியாயம்.
கண்டிப்பா ஏழை தாயின் மகன் வந்து என்னைக்குமே ஏமாத்த மாட்டாரு இந்திய மக்களை.
அதே மாதிரி ராகுல் காந்தி இப்ப ஏமாத்தல, மணிப்பூர்ல இருந்து மகாராஷ்டிரா வரை ஜனவரி 14ஆம் தேதி தை பிறந்தால் வழி பிறக்கும்ட்டு அவரும் கிளம்புறாரு நீதி யாத்திரைக்கு.
ம். ம். ஓகே. ம்ஹும்.
மணிப்பூர்ல கேட்டிருந்தாங்க, அனுமதி மறுத்திருந்தாங்க. இப்ப வந்து ஒரு அனுமதி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஹப்தா அங்கிருந்து அந்த மைதானத்துல இருந்து ஆரம்பிக்க போறாங்களாம்.
ம்ஹும்.
ஆரம்பிச்சு முதல்ல வந்து கிழக்கு இம்பால கேட்டிருந்தாங்க, அனுமதி மறுத்திருந்தாங்க. முதல்வர்கிட்டே போய் பேசினாங்க இதுக்காக.
ம். பிரேன் சிங்கிட்டயா பேசுறாரு அவரு?
ஆமா, அவர்லாம் அவர் வந்து அனுமதி கொடுக்க முடியாத மட்டும் பேசுவார் போல தெரியுது.
ம். ஓகே.
ஆமா, அதனால வந்து ஹப்தா அந்த மைதானத்துல இருந்து ஆரம்பிக்கிறாரு ராகுல் காந்தி. ஆனா என்ன ரூல்ஸ் போட்டிருக்காங்கன்னா, 144 தடை உத்தரவு இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில தான் யாத்திரையும் கலந்துக்கணுமா.
144 இருந்தா 4 பேருக்கு மேல சேர்ந்தாலே அரெஸ்ட் பண்ணிடுவாங்களே.
இப்ப அதுல எவ்வளவு பேர் கலந்துக்கிறாங்களோ அவங்களுடைய பேர், மொபைல், அவங்களுடைய போட்டோ எல்லாம் சப்மிட் பண்ணுமா காவல்துறையில?
மொபைலையும் ஏற்கனவே தான் உள்ள வச்சு, ஏற்கனவே மொபைல்ல தான் பெகாசஸ் வச்சு பாக்குறீங்களே, எதுக்கு அதெல்லாம் கேக்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க காங்கிரஸ்ல இருந்து.
இல்ல மொபைல் என்னையா, அதுதான் என்ன கேக்குறாங்க.
ம்.
ஐயோ, இவ்வளவு பேர் தான் போறீங்களா அவர் கூட, வசதியா போச்சு, அதுதான் அனுமதி கொடுத்துருக்கோம் நாங்க.
ம்.
நம்ம மொத்தம் வந்து 6713 கிலோமீட்டர் வந்து நடக்க போறாரு ராகுல் காந்தி.
ஆமா. ஓகே.
66 நாள், மார்ச் 20ஆம் தேதி கரெக்டா நாடாளுமன்றத்தில் அனௌன்ஸ் பண்ற சமயத்துல மும்பையில முடிகிறார், மகாராஷ்டிரால.
ம்ஹும். ஆமா, இது கொஞ்சம் பஸ்ஸு நடை ரெண்டும் கலந்துருக்குங்கிற மாதிரி காங்கிரஸ்ல இருந்து சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து இந்த உண்மையான அதிமுக யாருன்னு இங்கே அடிச்சுக்கிற மாதிரி மகாராஷ்டிரால உண்மையான சிவசேனா யாருன்னு அடிச்சிட்டு இருந்தாங்க. உத்தவ் தாக்கரே தரப்புல வந்து அவங்கெல்லாம், சிண்டே தரப்புல இருக்கவங்கலாம், அந்த முதல்வர் தரப்புல இருக்கவங்கலாம் கிடையவே கிடையாது சிவசேனா, அவங்கெல்லாம் நீக்கணும்னு சொல்லிட்டு சபாநாயகர்கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்தாங்க. அதுல அவர் நடவடிக்கையே எடுக்காதனால உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க. உச்சநீதிமன்றம் பல நாள் கெடு விதிச்சும் சபாநாயகர் கண்டுக்காமே இருந்தாரு. இப்ப ஜனவரி 10ஆம் தேதி தான் கடைசின்னு சொல்லி குறிச்சிருந்ததுனால சரி கடைசி நாளே எடுத்துக்குவோம்னு சொல்லிட்டு அன்னைக்கு முடிவு எடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அந்த சபாநாயகர் ராகுல் நர்வேக்கர்னா, இவங்க தான் ஷிண்டே தரப்புல, அவங்க என்ன சொல்ல போறாருங்கிறது முன்னாடியே தெரியும்.
தெரிஞ்ச விஷயம் தானே.
ஷிண்டே தரப்புல ஏக்நாத் ஷிண்டே தான் உண்மையான சிவசேனான்னு சொல்லியிருக்காரு. இந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காரு, கிளம்பி போய் தேவேந்திர ஃபட்னாவிஸை ஃபர்ஸ்ட் பார்த்திருக்காரு, அதுக்கப்புறம் ஏக்நாத் ஷிண்டேவை பார்த்திருக்காரு. ஸோ ரெண்டு, ஆமா, முதல்வர் யாருங்கிறது ஒண்ணு, இன்னொன்னு சபாநாயகர் வந்து முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுனால இவங்க உத்தவ் தாக்கரே என்ன கேட்டிருக்காருன்னா, ஒரு அவரை தான் நீதிபதியா இந்த விஷயத்துல நியமிச்சிருக்கு உச்சநீதிமன்றம், நீதிபதி குற்றவாளிகளை போய் பார்த்துட்டு வந்தா எப்படி நல்ல தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருந்தாரு.
அப்ப யாருங்க முதல்வர்?
அதே மாதிரி அவங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கல, எதிர்த்தரப்புக்கு கிடைச்சிருக்கு. நாங்க தான் உண்மையான சிவசேனான்னு திரும்ப ஷிண்டே தரப்பு கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க.
நேற்று மாலத்தீவை புறக்கணிப்போம், இன்று
பாய்காட் நெட்ஃபிளிக்ஸ்.
நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? மோடி ஆட்சியில் எல்லாரும் நெட்ஃபிளிக்ஸ்ல படம் பார்த்துட்டு மாலத்தீவுல வெக்கேஷன் பண்ற நிலைமையில இருக்கோம்னா அப்படிங்கிறாங்க. நெட்ஃபிளிக்ஸ்ல அன்னபூர்ணி ஒரு படம் வந்துச்சு. அது படம் ரிலீஸ் ஆகிறோட பிரச்சனை இல்லை, நெட்ஃபிளிக்ஸ் ரிலீஸ் ஆனே பிரச்சனை ஆயிடுச்சு.
அப்போ பிரச்சனையா இருந்தா கூட படம் ஓடி இருக்கும்னு படக்குழு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க.
இப்போ அதனால படத்தை தூக்கிட்டாங்க நெட்ஃபிளிக்ஸ்ல இருந்து. சாம்பார் பாக்கெட்டை பிரிக்க முடியாதபடி முடிச்சு போறது பார்சல் பண்றவரோட திறமை.
அதை ஒரு சொட்டு கூட கீழே சிந்தாம பிரிக்கிறது என்னோட சாமர்த்தியம்.
எல்லாருக்கும் அந்த அனுபவம் இருந்திருக்கும். தம்பிங்க எல்லாரையும் பொங்கல் பரிசு 1000 ரூபாய் தூக்கி போட சொல்லிட்டேன்.
ஆனா அப்படி தூக்கி போடுறது நம்ம உண்டியல்ல விழுற மாதிரி பாத்துக்க சொல்லிட்டேன்.
அனைத்து அரசு பள்ளிகளிலும் இறைவணக்கம் நிகழ்ச்சி முடிந்ததும் சமூக நீதி பாடல் ஒளிபரப்ப வேண்டும்.
பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கோரிக்கை.
வேங்கை வயலிலிருந்து ஆரம்பித்தால் நன்றாக இருக்கும்.
ம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு 3 பேருக்கு விருது கொடுக்கலாம் ஒரே காரணத்துக்காக.
ம்.
எடப்பாடியில ஓபிஎஸ்க்கு வழக்கு மேலேயே தான் ஞாபகம், வழக்கு மேல வழக்கா வந்து போட்டுக்கிட்டு இருக்காரு.
ம்.
இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் மேலேயே தான் ஞாபகம், இன்னொரு பக்கம் ஆளுநருக்கு.
சர்ச்சை மேலே தான் ஞாபகமா?
அதனால 3 பேருக்கும் ஒரே ஞாபகம், ஒரே
ம். 3 பேருக்கு ஆனா வேற வேற ஞாபகம். ஆனா அவங்கள பொறுத்தவரையும் ஓகே.
அவங்கள பொறுத்தவரைக்கும் ஒரே ஞாபகம் தான். சரி எடுத்து கொடுக்குறேன் நான் பாட்டா எடுத்து, அந்த பாட்டு தான்ப்பா எவ்வளோ 90s கிட்ஸுக்கு பிடிக்கும், நான் பாடினா நல்லா இருக்கும்.
என்ன ஒரே ஞாபகமா அடுத்து? பாட்டெல்லாம் நீங்க பாடினாதான் நல்லா இருக்கும்.
அதான் ஒரேயோட நிப்பாட்டிக்கிட்டேன்.
ஆமா, நான் பாடினா இன்னும் கொடூரமா இருக்கும். அவங்களே பாடிக்கிட்டோம் ஆடியன்ஸு. ம்.
ஆமா, அதே மாதிரி அந்த இங்கிலீஷ் வெப்சைட்டை வந்து பாருங்க, பார்த்து உங்க ஃபீட்பேக்கை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.
கடல் கண்ணிய நேர்ல பாத்திருக்கீங்களா? ஜனவரி 13 இலிருந்து ஜனவரி 17 வரை நம்ம VGP kingdom நடத்துற அண்டர் வாட்டர் டனல் அக்வாரியம்க்கு வந்தா கடல் கண்ணிய நேர்லயே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். Be enchanted by a real life mermaid at India's largest under water aquarium. Miss பண்ணிடாதீங்க மக்களே.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.